லுல்மத்துன் இருள், இருள்கள், லுல்மாத்துன் தமிழ்ல சொல்றேனோ இருள்கள். அதே மாதிரி ஒளி நூறுன் அன்வாருன் ஒளிகள் சொல்லுவோம். அரபுல எல்லாத்துக்கும் பான்மை இருக்கு. அப்போ இருள்கள் என்று கருத்து, லுலுமாத்துன் இருள்கள். ஒத்தரக்ககும் அவர்களை அல்லாஹ் விட்டு விட்டான். ஃபீ லுலுமாத்தின் இருளில், ஃபீ லுலுமாத்தின் லா யுப்சிரூன. சரியா? இது பசர் என்ற சொல். பசர் என்ற பார்வை, பசரும் பார்வை. அத வினை சொல்லா பாய்க்கும் போது இப்படி பாய்க்கிற அபுசர பார்த்தான், அபுசர பார்த்தான். யுபுசிரூன அவர்கள் பார்க்கிறார்கள், அவர்கள் பார்க்கிறார். லா யுபுசிரூன பார்க்க மாட்டார். அவர்கள் பார்க்க முடியாத இருளில் அவர்களை விட்டு விடுகிறான். ஒத்தருக்காகவும் ஃபீ லுலுமாத்தின் லா யுப்சிரூன், அவர்கள் பார்க்க முடியாத இருளில் அவர்களை விட்டு விடுகிறான். சரியா? இப்ப திரும்ப அந்த வசனத்தை பார்த்தால் மசலுஹும் கமசலில்லதி இஸ்தௌகத நாரா, அவர்களுக்கான ஓமை ஒரு ஒளியை, ஒரு நெருப்பை மூட்டுபவனுக்கான ஓமையை ஒத்ததாகும். ஃபலம்மா அதாஅத் மா ஹவுலஹு, அது அவனை சூழ ஒளி வீசிய போது, அந்த நெருப்பு அவனை சூழ ஒளி வீசிய போது, தஹபல்லாஹு பினூரிஹிம், அல்லாஹ் அவர்களின் ஒளியை கொண்டு போய் விட்டான் அல்லது அழித்து விட்டான். அல்லாஹ் அவர்களின் ஒளியை அழித்து விட்டான். தஹபல்லாஹு பினூரிஹிம் வ தரக்கஹும் ஃபீ லுலுமாத்தில் லா யுப்சிரூன், அவர்கள் பார்க்க முடியாத இருளில் அவர்களை விட்டு விட்டான். அவர்கள் பார்க்க முடியாத இருளில் அவர்களை விட்டு விட்டான்.